நாட்டுப்புறவியல் வினாவிடை பாகம் 8. எவற்றை நாட்டுப்புற காப்பியங்கள் என்று கூறப்படுகின்றன? விடை கதைப்பாடல்களை. நாட்டுப்புறவியல் 12 வகையான கோட்பாடுகளில் ஆராயப்படுகிறது என்று கூறியவர் யார்? விடை ரிச்சர்ட் எம். டார்சன். தேசிங்குராசன் கட்டபொம்மன் பற்றியவை எவ்வகை கதைப்பாடல்கள்? விடை வரலாற்று கதைப்பாடல்கள். கதைப்பாடல் எவ்வாறு வகைமைப்படுத்தப்பட்டுள்ளன? வரலாற்று கதைப்பாடல்கள், சமூக கதைப்பாடல்கள், புராண இதிகாச கதைப்பாடல்கள் என்று வகைமைப்படுத்தப்பட்டுள்ளன. பலாட் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? விடை கதைப்பாடல் அல்லது கதைப்பொதிப் பாடல். நாட்டுப்புற இலக்கியத்தின் சிறப்புகள் யாவை? விடை மனித சமுதாயம் எதை அனுபவித்ததோ எதை கற்றதோ அதை குவித்து வைத்து மண்ணின் மணத்தை பரப்பும் சிறப்புகளை கொண்டது. நளவெண்பா என்ற இலக்கிய படைப்பாளர் யார்? விடை புகழேந்தி புலவர். அமைப்பியல் கோட்பாட்டின் தந்தை எனப்படுபவர் யார்? விடை ருசிய நாட்டு பேரறிஞர் விளாடிமிரு பிராப். நாட்டுப்புறவியல் என்றால் என்ன? கிராம மக்களின் வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள், படைப்புகள் குறித்த இலக்கியம். கதைப்பாடல் என்றால் என்ன?
விடை: குறிப்பிட்ட பண்பாட்டுச் சூழலில் வாய்மொழியாக இசையுடன் நிகழ்த்தும் கதை தழுவிய பாடல் கதைப்பாடல் ஆகும்.